திருவட்டார் அருகே பட்டப்பகலில் வீடு புகுந்து சைக்கிள் திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள மாத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜாண்றோஸ். இவர் திருவட்டார் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். நேற்று மதியம் ஜாண்றோஸ் மதிய உணவுக்காக தனது சைக்கிளில் வீட்டிற்கு வந்துள்ளார். பின்னர் அவர் சாப்பிட்டுவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின் பணிக்கு செல்வதற்காக வெளியே வந்து பார்த்தபோது, தனது சைக்கிள் மாயமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அதன்பின் அவரது வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது, அதில் இரண்டு வாலிபர்கள் சைக்கிளை திருடி சென்றது தெரியவந்துள்ளது. ஸ்கூட்டியில் வந்த இரண்டு வாலிபர்கள் ஜாண்றோஸ் வீட்டை நோட்டமிட்டபடி சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் திரும்பி வந்து ஒருவர் வெளியே நிற்க, மற்றொரு வாலிபர் வீடு புகுந்து சைக்கிளை திருடி சென்றுள்ளனர். இந்த காட்சிகள் அனைத்தும் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. தொடர்ந்து இதுகுறித்து ஜாண்றோஸ் திருவட்டார் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்குப்பதிவு செய்து சைக்கிளை திருடி சென்ற வாலிபர்களை தேடி வருகின்றனர்.